தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
வணக்கம் அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
அண்ணனுக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஆக்சிடென்ட் ஆச்சு. அன்னைக்கு போஸ்ட் போட்டு விட்டேன். இன்ன வரைக்கும் அண்ணனுக்கு பரவாயில்லையா அன்னக்கிளிக்கா, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களா, இப்போ அண்ணனுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு எல்லாரும் கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிய. இப்போ அண்ணன் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு தேறி வந்துக்கிட்டு இருக்கு. கேட்குற மக்களுக்காக வீடியோவில் சொல்கிறேன். ஆமாம், வீடியோவை விட்டு விட்டு மற்ற கதை பேசாதீங்கன்னு ஒரு சிலர் நினைப்பிய. ஆனாலும் கேட்குற மக்கள் நம்மளை சொந்த பந்தமாக நினச்சி, நம்ம கூட பிறந்தவங்கள அவங்க கூட பிறந்தவங்களா நினச்சி ஒரு குடும்பமாக நம்மளை பாவிச்சு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ணன் இப்போ நல்லா இருக்கு. தோள் பட்டையில் லேசாக அடிபட்டு எலும்பு முறிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு மட்டும் கட்டு போட்டு வீட்டில் குட்டி கொண்டு வந்து வச்சிருக்கோம். மற்றபடி தலையில் அடிபட்டதெல்லாம் சரியாக போயிருச்சுங்க. ஆமாம், அண்ணனுக்கு வந்து தலையில் அடிபட்டதுனால யாரு எவரு, தன்னை யாரு, தான் பொண்டாட்டி புள்ள யாருன்னே தெரியாத அளவுக்கு தன்னை மறந்து அஞ்சு நாளாக ஐசி வாட்டில் இருந்துச்சு. அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் சுய நினைவுக்கு வந்து பொண்டாட்டி உள்ள அக்கா தங்கச்சினே கண்டுபிடிக்கிற நிலைமைக்கு வந்துச்சு. ஏன்னா மண்டை புரடியில் அடித்ததுனால யாரையுமே நினைவுக்கு தெரியலைங்கிற நிலைமைக்கு ஆளாயிருச்சு. அதுலேயே பதட்டத்திலேயே தெரிஞ்சதுனால என்னால் வீடியோவும் கொடுக்க முடியல. ஆனால் இப்போ அண்ணன் நல்லா இருக்கு, சுகமாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரையும் அடையாளம் தெரியுது, நல்லா பேசுது வைக்குது. இனி வந்து அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர்மா சொல்லிட்டாங்க.
ஆமாங்க, இனிமே மச்சானுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் ஊருக்கும் திருச்சிக்குமா அலைஞ்சது கொஞ்சம் எங்களுக்கு தான் உடம்புக்கு முடியலை. அன்னக்கிளிக்கு நல்லா முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் வீடியோக்கள் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரியலை. சுமாராக கொடுத்தாலும் நீங்கள் வந்து அன்னக்கிளிக்கு அவங்க வீடியோ சூப்பர்னு சொல்லி ஆதரிக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அக்கா இப்போ கொஞ்சம் கதை டல்லாக போகிறது மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, தான் குடும்பம் யாருன்னே தெரியாமல் கிடந்த அண்ணனை நினச்சிட்டு எப்படிங்க நல்லபடியாக வந்து சிரித்து பேசி வீடியோ போட முடியும்? அதனால காமெடிகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். இனிமே அதுக்கெல்லாம் குறவில்லாமல் இனிமே வீடியோ வந்து நல்லா வரேன். அம்சா ஜீவாவுக்கு அடுத்து கல்யாணம் இருக்குது, நம்ம பாவாடைக்கு பொண்ணு வாக்க போகிற கதை இருக்குது. அது அந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய கொடுக்குறோம். தொடர்ந்து நம்ம அன்னக்கிளி வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. உங்கள் குடும்பமும் எங்கள் குடும்பம் தான். எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் எப்படி எங்கள் அண்ணனுக்கு எப்படி இருக்குது, நம்ம அண்ணன் இப்போ நல்லா இருக்காரா அப்படின்னு நீங்கள் எப்படி தாயா பிள்ளையா நினைக்கிறீங்களோ அதே மாதிரித்தே நாங்களும் உங்களை நினைக்கிறோம். தொடர்ந்து நம்ம குடும்பத்தில் சேர்ந்துருங்க. நம்ம நல்லபடியாக இந்த வீடியோவை கொண்டுட்டு போவோம். நல்ல நல்ல கருத்துக்களோடு சேர்ந்து கதைகளை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி பாத்துக்கிறேங்க, இந்த மழை தண்ணி திடீர்னு பேஞ்சிச்சா அதுல இங்கிட்ட அங்கிட்டு நான் அலைஞ்சிக்கிட்டு தெரிஞ்சதுல சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அது இன்னுமே சரியா வரலங்க. கொண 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 கொணனதே இருக்கே. இருந்தாலும் நேற்று ஊருக்கு போயிட்டு அண்ணனை பார்க்கறதுக்கு இன்னைக்கு வீடியோ லீவு போட முடியாது, எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீ இல்லையா? அதனால நான் இன்னைக்கு வீடியோ கொடுக்கணுமேனு கொடுத்துருக்கேன். குரல்ல கொஞ்சம் பிசுறு தட்டுனாலோ இல்லை குரல் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் அனுசரிச்சுக்கிறேங்க. ஆமாம், முடியாததுனாலதான் அப்படி இருக்கு. மற்றபடி கதை நல்லா இருக்கும் பாருங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நெடுவாளி, அது வந்து ஒன்றும் இல்லடி, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம்.
என்னடி என்ன என்னத்தையோ முழுங்கி முழுங்கி பேசுற, என்னாச்சு?
ஐயோ, அதை நான் எப்படி சொல்லுவேன்? ஒன்றும் இல்லை நெடுவாளி, சும்மா தான்.
அம்சி குந்தாணி, என்ன நீ ஒரு மாதிரி பம்மி பம்மிக்கிட்டு நிக்கிற? கையில என்னடி கிஃப்ட்?
ஐயோ, பார்த்துட்டாலே அவளுக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்துருமே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெடுவாளிக்கு சுத்தமா பிடிக்காது.
அம்சி குந்தாணி, உன்னை தாண்டி கேக்குறேன், கையில என்ன கிஃப்ட்? நயன்தாரா கொடுத்தாளா?
இல்லக்கா, ஜீவா கொடுத்தான்.
என்னது ஜீவா கொடுத்தானா? என்னடி திடீர்னு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு, என்கிட்ட கூட சொல்லல பாத்தியா? ஓபன் பண்ணி பாத்தியா என்ன இருக்கு உள்ள?
நெடுவாளி,
ஐயோ, இவ நிக்கிறத மறந்துட்டோமே. மம்ம மாடனே
சீ, வாய மூடி. உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு செயலை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
மாடனே, நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு பேசுடி.
என்ன தடி கேட்க சொல்ற? அதான் நீ பேசின பேச்சுலயே நீ எப்பேற்பட்டவன்னு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சே. இவ்வளோ நேரம் நெடுவாளிக்கு தெரிஞ்சா அவ மனசு கஷ்டப்படும், அவ மனசு உடைஞ்சு போயிடுவான்னு எவ்வளவு பெருமை பேத்திக்கிட்டு இருந்த. எல்லாத்தையும் சுக்கு நூறா நொறுக்கிறது மாதிரி ஒத்த வார்த்தையில நீ யாருன்னு காட்டிட்டல.
ஏ இல்லடி மாடனே, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற.
போதும், நிறுத்து நெடுவாளி. அப்போ அம்சா அந்த பையன் கூட பழகுறது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே? இப்ப நான் பார்த்து ஷாக்கான அளவுக்கு கூட நீ பார்த்து ஷாக் ஆகலைன்னா அப்ப அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா பழகிக்கிட்டு இருக்காங்க. அந்த பழக்க வழக்கம் உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது தானே உண்மை.
நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு பேசுடி. அந்த பையன் யாருன்னு தெரியுமா?
அதான் எல்லாருக்குமே தெரியுமே, விக்னேஷோட ஃப்ரெண்டு தானே. கல்யாணத்துக்கு வந்த பசங்க பொண்ணுங்களை பார்த்தா கொஞ்சம் அங்கிட்டு பார்க்கவும் இங்கிட்டு பார்க்கவும் சிரிக்கவும் பார்க்கவும் தான் இருக்குங்க. அதுக்காக பொம்பளை பிள்ளைங்க நம்மளும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதா? நம்ம வீட்டு பிள்ளை தப்பு பண்ணா நம்ம தாண்டி கண்டிக்கணும். இதே உன் கூட பிறந்த தங்கச்சி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தா இப்படிதான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன இருக்குன்னு விசாரிக்க சொல்லுவியா?
மாடனு, அப்ப அம்சா ஏன் தங்கச்சி இல்லையா?
சத்தியமா பண்ணிருக்க மாட்டேடி. உன் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு மாமா வேலை பார்த்துட்டு தெரிஞ்சிருப்பியா நீ? அவ இந்த மாதிரி பண்றானா உன் நிலைமை என்ன, உன் சூழ்நிலை என்ன, நீ எப்பேற்பட்ட இடத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்க, எப்பேற்பட்ட கொடுமைக்கார சித்திட்ட இருந்து உன்னை தப்பிச்சு நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம், உனக்கு நல்ல வாழ்க்கையை நாங்க அமைச்சு தரோம்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி அவளுக்கு கை கோர்த்து நின்று இருக்கணும். இப்படியெல்லாம் அல்பத்தனமான வேலையை பார்த்துட்டு அசிங்கப்படுத்திட்டு இருந்திருக்க மாட்டேன்.
மாடனே நெடுவாளி, என்னடி ஒரே சத்தமா கிடக்கு, என்னாச்சு, ஏன் சண்டை விட்டுக்கிறிய?
வாங்க நிக்கிலிக்கா, நீங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான்.
என்னடி மாடனே, இப்ப அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிய?
விக்கியோட ஃப்ரெண்டு ஜீவான்னு ஒரு பையன் தெரிஞ்சிச்சு இல்லக்கா, அந்த பையன் கூட அம்சா பழக்க வழக்க வச்சுக்கிட்டு இருந்திருக்கா. இது எப்ப இருந்து நடக்குது, என்னையில இருந்து நடக்குதுன்னு எதுவுமே தெரியல. நான் இன்னைக்கு தான்க்கா யதார்த்தமா அந்த பையன் பேசும்போது பார்த்தேன். எனக்கே ஒரு மாதிரி டவுட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நோட் பண்ண ஆரம்பிச்சா கிஃப்ட் கொடுக்குறாக்கா. இவளும் பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டு அவன் கையை கோர்த்து நின்று பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்னவோ இப்ப நேத்து நடந்தது மாதிரி தெரியலக்கா, ரொம்ப நாளா நடக்குது. அதுக்கு இந்த நெடுவாளியும் உடந்த.
என்னடி சொல்ற, நம்ம அம்சாவா?
அக்கா
அம்சா என்னம்மா இதெல்லாம், என்ன மாடன் சொல்ற?
அவளை விடுங்க, நம்ம தான் அவளை ரொம்ப மெச்சூர்டான பொண்ணு, கவனமா நடந்துப்பா, யார் யார்கிட்ட எப்படி இருக்கணுமோ அதுக்கேத்தது மாதிரி இருந்துப்பான்னு நம்ம அவ மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டோம். அது கூட சரி, வயசு புள்ள, வயசு தடுமாற வேண்டிய வயசுன்னு விட்டுலான்னு விடுங்க. ஆனா இந்த நெடுவாளி எரும மாடு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுங்களுக்கு தூது போய்கிட்டு திரியிறா போல் இருக்குக்கா. அவ வாங்கி வச்ச கிஃப்ட என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தான்னு பல்ல இழிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப எல்லாமே இவளுக்கு தெரிஞ்சுதானே நடக்குது.
நெடுவாளி, என்னடி மாடன் இப்படி சொல்ற? அம்சா நம்ம வீட்டு புள்ள, நம்ம கூட பிறந்த தங்கச்சி மாதிரி. அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ அவ ஏதாவது ஒரு சிக்கல்ல சிக்கனாலோ நம்ம தானடி அதை சரி பண்ணி இப்படி எல்லாம் போக கூடாது வரக்கூடாதுன்னு எடுத்து சொல்லணும்.
அக்கா நீங்க சொல்றதெல்லாம் நியாயந்தாக்கா, என்னையும் கொஞ்சம் பேச விட்டா தானே நானும் பேச முடியும்.
ஜீவா தம்பி நல்ல பையன் தான், இல்லைன்னு சொல்லல. இங்க பாரு, நயன்தாரா கல்யாணத்துக்கு வந்த பையலாம் அவன் கூட அந்த அம்சா ஊர் சுத்திக்கிட்டு திரியறாளாம், அவ கூட அங்க நின்று பேசுறாளாம் இங்க நின்று பேசுறாளான்னு சொன்னா யாருக்குடி அசிங்கம்? நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம். உன் மாமியாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா நம்மளெல்லாம் விட்டு வைக்குமா சொல்லு? இவளுக எல்லாரும் சேர்ந்துதான் என் மருமகளை கெடுத்துட்டாளுகன்னு எல்லாரையும் சேர்ந்து தானே குறை சொல்லும்.
ஏன் மனசாக்கா, அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்றவளா இருந்தா இப்படி ஒரு வேலையை பார்த்து விடுவாளா? எனக்கு என்னவோ இவ என்ன அடுத்தவ தானே, நம்ம கூட பிறந்த தங்கச்சியா, இவ வந்து நம்ம வீட்டுல ஓசி சோறு தின்னுக்கிட்டு இவ கல்யாணத்துக்கு நம்ம மாமியா செலவு பண்ணிக்கிட்டு இருக்க போறாளோ, நம்ம புருஷன் போட்டு காசு பூரா இவளுக்கே அழிச்சிருவாங்களோங்கிற பயத்துல இப்படி யாரு கூடயாவது கோர்த்து விடுவோன்னு கூட கோர்த்து விட்டுருப்பாக்கா. எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது. இதே அவ கூட பிறந்த தங்கச்சினா இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்பாளா?
போதும் நிறுத்தடி மாடனே, விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உனக்கும் அம்சா மேல அன்பு இருக்கு, அக்கறை இருக்கு, அதனாலதான் நீ இப்படி பேசுறேங்கிறதுனாலதான் இவ்வளவு நேரம் நானும் பொறுத்துட்டு இருந்தேன். அதுக்காக என்ன வேணா பேசலான்னு அர்த்தம் கிடையாதுல்ல. நான் பொறுமையா இருந்தேங்கிறதுக்காக என் மேல என்ன தாண்டி பழி போடுவ?
என்ன மாடன் கிட்ட கோவப்படுற? உனக்கு தெரிஞ்சுதானே அம்சா அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கு, அப்ப அவ கோவப்படுறது நியாயம் தானே?
அக்கா அவ கோவப்படுறதெல்லாம் நான் தான், நான் இல்லைன்னு சொல்லல. யாருமே திடுதிப்புன்னு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்தா கண்டிப்பா கோவப்படதான் செய்வாங்க. அதுலயும் அம்சாவுக்காக அவ கோவப்படுறத நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு பெருமையா இருக்கு. நம்ம அம்சாவை எல்லாரும் ஒரு வீட்டு பிள்ளையா நினைச்சு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு நீங்க கொண்டாடுறீங்க. அவ மேல அளவுக்கு அதிகமா அக்கறை வச்சிருக்கீங்க, பாசம் வச்சிருக்கீங்க. அதனாலதான் நீங்க எல்லாரும் என்னை இப்படி திட்டுறீங்கிறது எனக்கு புரியுது. ஆனா என் மேலையும் எந்த தப்பும் இல்லைங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கணும்லக்கா.
சரிடி, நீ சொல்றது மாதிரியே வருவான். விக்கி தம்பியோட ஃப்ரெண்டு ஜீவா தம்பி. அதை தவிர நம்மளுக்கு அந்த பயலோட குடும்பத்தை பத்தியோ அவனை பத்தியோ வேற என்ன தெரியும்? இப்படி முன்ன பின்ன தெரியாதவங்களோட பழக விட்டு வேடிக்கை பார்க்கறது நல்லதா? நீ நியாய நியாயம்னு சொல்றிய, உன் நியாயத்தை தான் சொல்லுவேன் பாப்பா.
அக்கா, நமக்கு தான் ஜீவாவை விக்கி நயன்தாரா கல்யாணத்துல தெரியும், அதுலதான் நமக்கு அறிமுகம். ஆனா அம்சாவுக்கு அப்படி கிடையாதுக்கா. அவ பிறந்து விழுந்து கையை கோர்த்து நடக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அவன் கையை பிடிச்சுக்கிட்டு தாக்கா நடந்திருக்கா. அத்தை தண்டி வயசுல இருந்து இப்ப வரைக்கும் அவன் தான் அவனுக்கு எல்லாமே. அந்த அளவுக்கு பழகுன பிள்ளையில என்னனுக்கா வேணான்னு சொல்ல சொல்ற?
என்னடி சொல்ற?
ஆமா அன்னிக்கிளிக்கா, அந்த ஜீவா பையன் இல்லைன்னா இன்னைக்கு அம்சா உயிரோடவே இல்ல. அந்த அளவுக்கு அந்த பையன் இவளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஆளுக்கா.
அம்சா, நெடுவாளி என்னம்மா சொல்ற? சத்தியமா அக்காவுக்கு புரியலடி.
அம்சா பிறந்து வளர்ந்த ஊருதாக்கா அந்த பையனும். இவ வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன்தான். சின்ன பிள்ளையில இருந்தே ஒண்ணு மண்ணா ஓடி ஆடி விளையாண்டு தெரிஞ்ச பிள்ளைங்கக்கா. படிப்புல இருந்து காலேஜ் வரைக்கும் எல்லாம் ஒன்னாவே தான் படிச்சிருக்குதுங்க. ஒரு கட்டத்துல அவ சித்தியோட கொடுமை தாங்க முடியாம இவ தெரிஞ்சப்பெல்லாம் கூட நான் இருக்கேன், இவளை என்ன தவிர வேற யாராலையும் நல்லா பாத்துக்க முடியாது, உன் தம்பியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அம்சா வாழ்க்கையை நீ கெடுத்துறாத, அம்சாவை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவளோட வாழ்க்கையை நான் மாத்துவேன்னு இவ கூட நின்னு இவளுக்கு சப்போர்ட்டிவா எவ்வளவோ பேசின பையன்கா. அப்பேற்பட்ட பையனை விட்டுட்டு வான்னு எப்படிக்கா சொல்ல முடியும்?
அம்சா, நெடுவாளி சொல்றதெல்லாம் நெசமாத்தா?
ஆமா அன்னக்கிளிக்கா, ஜீவா எனக்காக சப்போர்ட் பண்ணி என் கூட இல்லைன்னா இன்னைக்கு நான் இந்த வாழ்க்கையை வாழவே முடியாதுக்கா. இந்த உயிர் என் ஜீவா போட்ட பிச்சைக்கா. அவன் மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் இருக்கேன்னு என் கூட இல்லைன்னா என் சித்தியோட கொடுமையை அனுபவிக்க முடியாம நான் என்னைக்கும் செத்து போயிருப்பேன்க்கா. நெடுவாளி, சாரிடி.
பரவாயில்லட்டி மாடனு, அம்சா மேல இருக்கிற அக்கறையில தானே நீ இந்த மாதிரிலாம் பேசிட்ட. அம்சா மேல உனக்கு இருக்கிறது அக்கறை அன்புனா அதையும் தாண்டி ஒரு படி எனக்கு அவ மேல இருக்கிறது பொறுப்புடி. அவளை ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுக்கணுங்கிறது என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொறுப்பு. என் புள்ளைய விட நான் அவளை தாண்டி ரொம்ப பெருசா நினைக்கிறேன். அவளை அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன்டி மாடனு.
சாரிடி, சத்தியமா இதெல்லாம் தெரிஞ்சா நான் கண்டிப்பா இப்படி பேசியிருக்க மாட்டேன். அம்மா, இதெல்லாம் உன் மாமியாருக்கும் தெரியுமா?
அதானே அலமேலு பெரியமா ஏதோ மாப்பிள்ளை வாக்க போறோம்ல சாதகத்தை தூக்கிக்கிட்டு தெரிஞ்சிச்சு. இந்த விஷயம்லாம் அப்ப அதுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்லக்கா, உங்ககிட்டயே எப்ப சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும் இந்த விஷயத்த நான் எப்படி சொல்ல போறேனோன்னு பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தேன். அத்தை கிழவிட்டையெல்லாம் எப்படி சொல்றதுனே தெரியலக்கா. நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் அத்தை கிழவிட்ட பேசி அம்சா வாழ்க்கைக்கு ஒரு நல்லது பண்ணி வைக்கணும்.
சரி விடுறி நெடுவாளி, அதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? ஜீவா தம்பி விக்கி கொழுந்தனாரோட ஃப்ரெண்டுங்கிறதுனால நான் சொல்லல. அந்த பையன் வர்றது போறது பேசுறத வச்சு அந்த பையன் குணம் எப்படி இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுல்ல. நல்ல குணமாத்தான் இருப்பாரு. அதுலயும் சின்ன பிள்ளையில இருந்தே பழகிருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பா அம்சாவோட கல்யாணத்தை நம்ம எல்லாரும் முன்னாடி நின்று நடத்தி வைப்போம்.
நிஜமாவாக்கா? அப்ப உங்களுக்கெல்லாம் என் மேல கோவம் இல்லையா?
கோவப்படுறதுல என்னடி இருக்கு? உன்னைய ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுக்கணுங்கிறது எங்க எல்லாரோட ஆசையும். அதை நீயே தேர்ந்தெடுத்துட்ட. உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்க போகுதுன்னு நினைச்சா எங்களுக்கு சந்தோஷம் தானே. அதுக்கு வழிகாட்டி விடுறதுக்கு மட்டும் நாங்க உதவி செய்யறோம். கண்டிப்பா உன் கல்யாணத்தை அக்காக எல்லாரும் முன்னாடி நின்று செய்வோம். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, சரியம்மா?
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
அப்பாடா, ஐம்பது எபிசோடுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த நெஞ்சு தொண்டைக்குழியிலேயே வச்சு அடக்கிக்கிட்டு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். எப்படா இதை வாந்தி எடுத்து வெளியே தள்ளுவோம்னு. நல்ல வேளை இன்னைக்கு மாடர்ன் மூலியமா இந்த விஷயமெல்லாம் வெளியில வந்துருச்சுடா சாமி. இனிமே நான் ரிலாக்ஸ்டா நிம்மதியா தூங்குவப்பா. சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும். ஏன் மனசாக்கா, பொண்ணு மாப்பிள்ள தான் கிளம்பி போயிட்டாக. அடுத்து உனக்கு வேற வேலை இல்லையில, போ போ. எங்க நாலு பேருக்கும் அப்படியே பசும்பால் அரை லிட்டர் அளவோட காய்ச்சி அதுல டிக்காசனை பட்டும் படாம ஊத்தி, அப்புறம் இந்த சுக்கு மிளகு திப்பிலி ஏலக்காய் பட்டை கிராம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பூரா அதுல தட்டி போட்டு, அதுல இத்தனை பனங்கருப்பட்டியை நச்சு போட்டு, அப்படியே இங்கிட்டு ஒரு ஆத்தம் அங்கிட்டு ஒரு ஆத்தும் ஆத்தி அப்படியே மணக்க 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 ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வா பாப்போம்.
சரி சரிடி ஆத்தா, இப்போ உனக்கு என்ன நல்லா கருப்பட்டி தட்டி போட்டா மசாலா டீ வேணும் அப்படித்தானே? உள்ளக்க வந்து உட்காருங்க, அஞ்சே நிமிஷத்துல கொதிக்க வச்சு எடுத்துட்டு வரேன். லைலா, அம்மாடி லைலா. அப்போ மருமேனே, என்ன இது தலையில துண்டை போட்டுக்கிட்டு நடு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கீ எப்படி?
அதான் மொத்தமா தலையில துண்டை போட்டுட்டு போயிட்டாங்களே. இனிமே நடு வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருந்தா என்ன, நடுத்தெருவுல உட்கார்ந்திருந்தா என்ன, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
அப்போ மருமேனே, இப்ப என்ன போச்சு? ஏன் இப்படி பேசுறிய?
இனிமே போறதுக்கு என்னத்த இருக்கு, அதான் மொத்தமா போயிருச்சே.
என்ன நடந்துச்சு? அதான் லைலாவை நல்லபடியா மீட்டு கொண்டுட்டு வந்துட்டோமே, இதுக்கு மேல எதை நினைச்சு கவலைப்படுறீங்க நீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, உன் பணம் இருபது லட்சத்தையும் அந்த கடத்தல்காரன் ஏமாத்திட்டான்ல, அதை நினச்சிதான் கவலைப்பட்டுட்டு இருக்காரு.
காசு ஒன்னா போயிட்டு போகுதுப்பா, புள்ளைய மீட்டு கொண்டுட்டு வந்ததே போதும்டா ஆண்டவான்னு அதை நினைச்சு நான் இத்து கருக்கிக்கிட்டு இருக்கேன். கழுத காசு தானே போயிட்டு போகுது விடுங்க, அதை நினைச்சு நீங்க ஏப்பு வருத்தப்படுறீங்க?
ஆயிரத்தை இருந்தாலும் அந்த இருபது லட்சத்தை பெரட்டுறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. விளையிற நிலத்தை அடமான வச்சு, உங்க வீட்டுக்காரு கட்டின தாலி செயினை அடமான வச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு லைலாவுக்கு இருபது லட்சம் நீங்க பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கும் போது இதுக்கெல்லாம் நன்றி கடனா நாங்க என்ன பண்ண போறோம்னு தெரியல அத்தை.
அப்பு என் புள்ளைய வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கு நல்லது கெட்டது அத்தனையும் பார்த்தனே. அந்த செலவுக்கெல்லாம் நான் என்ன கணக்கா பார்த்தேன்? இல்லை யார்கிட்டையும் போய் கைமாறு தேடினா? அதே மாதிரிதாப்பு இதுவும். என் புள்ள ஒரு ஆபத்துல இருக்கையில நிலம் என்னப்பு நிலம், கழுத அந்த வீட்டை வித்து கூட என் மகளை நான் காப்பாத்திருக்க மாட்டேனா?
அம்மா.
அடியே லைலா, ஆயிரந்தே இருந்தாலும் நீ பெத்த மகடி, உனக்கு ஒண்ணுன்னா அந்த ஈர கொலை என்னன்னடி துடிக்காம இருக்கு? காசு பணத்தை கட்டி மூட்டையா வச்சுக்கிட்டு போறன்னைக்கு அம்மா என்ன கொண்டுட்டா போறே, இல்ல ஏன் தலைமாட்டுல தூக்கி போட்டு பிதைக்க போறீங்களா? என்னைக்கா இருந்தாலும் ஏதோ உனக்கு செலவழிகிற பணம் தானடி. அதை உன் உசுரை காப்பாத்துற பணமா இருந்தா அதுவும் அம்மாவுக்கு சந்தோஷம் தாண்டி. கழுத பணம் போனா போயிட்டு போகுது, உசுறு கிடைச்சிச்சுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினை.
அத்தை, நீங்க பண்ண உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம் அத்தை. இதுக்கு கைமாறா நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. உங்க கால்ல கிடக்கிற செருப்பா நாங்க காலம் முழுக்க கிடப்போம் அத்தை.
ஐயோ யாப்பு மருமையினே, பெரிய பெரிய வார்த்தை இல்லான்னு சொல்றியே. என் வீட்டுக்கு வந்த மருமையே, என் மகளை கட்டின மருமையே, என் பிள்ளைய நீங்க நல்லபடியா வச்சிருந்தா அதுவே போதும்ப்பா. வேற என்ன செய்ய போறிய எனக்கு?
அம்மா,
அதையெல்லாம் விட்டு தள்ளு கழுதையில. இந்த தலையில அடிபட்டு ஊர்பட்ட ரத்தம் போயிருக்குல்ல, ஆட்டுக்காலு சூப்பு வச்சு அம்மா கொண்டுட்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து குடி.
பரவாயில்லம்மா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ சாப்பிடு.
அடி விருக்கத்தவளே, நான் குடிக்கிறதுக்கா போய் வேற மடக்கட்டி எடுத்து சமைச்சு கொண்டுட்டு வரேன். ரத்தம் போயிருக்கு, உடம்புல தெம்பு இல்லாம போயிரும். அண்ணனை ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், சாயங்காலத்துக்கு பாலை காய்ச்சி ஹார்லிக்ஸ் அடிச்சு தாரு. இப்ப இந்த எலும்பு சூப்பை குடிடி.
அடி கிழவி, பத்து நாளா உன் மகளுக்காக பட்னியா கடந்து வந்தவன் நான் தாண்டி. அவ நல்ல பிரியாணி ஃப்ரைட் ரைஸ்னு மொக்கு மொக்குன்னு மொக்கிக்கிட்டு தானே தெரிஞ்சா. லேசா ஒரு தட்டு தட்டி மண்டையை உடைச்சு விட்டதுக்கு எலும்பு சூப்பு ஹார்லிக்ஸ் பாட்டில்னு விதவிதமா கிளவி கவனிக்கிறா. நம்ம பத்து நாளா பட்னியா கிடந்தவனுக்கு பச்சை தண்ணி கூட அள்ளி கொடுக்காம நிக்கிறா. அப்படி.
என்ன லைலா வச்சுக்கிட்டே இருக்க? உனக்கு மட்டும்தான் கொஞ்சோன்னு நல்லி எலும்பு வாங்கி சூப்பு வச்சிருக்கேன், வீணா போயிரும், அள்ளி குடிடி.
என்னம்மா எனக்கு மட்டும் கொண்டுட்டு வர, அவருக்கு ஒன்றும் கொடுக்கலையா?
மருமையனே காசை கொடுத்துட்டமேனு கவலைப்பட்டு போயிருக்காரு. அவர் இருக்கிற கவலையில என்னத்தை சூப்பு குடிச்சாரு? அதெல்லாம் கொடுத்தாலும் குடிக்க மாட்டாரு. நீ வல்லு வதக்குன்னு அள்ளி ரெண்டு வாய குடி.
அம்மா.
ஆயா சுப்பிரமணி, வா வா.
லைலா, தலையில அடிபட்டது எப்படிம்மா இருக்கு? இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கா என்ன? ம், நேத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லண்ணே, வலி கொஞ்சம் கம்மியாயிருக்கு. சரிம்மா சரிம்மா, கவலைப்படாத. இன்னும் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சுத்தமாக வலி குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் கட்டா ஊத்து போட்டுட்டு நீ பாட்டுக்கு இருக்கலாம், சரியா? இந்தா, இதுல பழங்கள் இருக்கு, ஹார்லிக்ஸ் இருக்கு, அம்மாட்ட கொடுக்குறேன், அப்புறமே ஜூஸ் போட்டு குடி.
எங்கடா ரத்தம் பூரா போயிருக்குன்னு ஆட்டுக்காலு சூப்பு வச்சு கொடுத்தேன், அதை எவ்வளவு குடிக்காம உட்கார்ந்துருக்க?
இல்ல, நீ சாப்பிட்டுட்டு தெம்பா இருந்தா தானே உன் பிள்ளையில பாத்துக்கிற முடியும். இந்த காப்பரிச்ச லீவுக்கு பிள்ளையில கூட்டிட்டு வரலாம்லம்மா.
நல்லா சொன்னடா நான் பெத்த மேனே. அம்மா நினைச்சுக்கிட்டே இருந்ததை நீ வாய் நிறைய சொல்லிட்டியே. இந்த பேரம் பேத்தியெல்லாம் பார்க்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஏட்டி லைலா, உன் பிள்ளைய ரெண்டு பேரையும் இந்த பரிச்சை லீவுக்கு வர சொல்லலாம்ல?
அம்மா, நாங்க ரெண்டு பேருமே உன்கிட்ட உட்காந்து தெண்டை சோறு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுல என் பிள்ளைங்க வேற வந்து உன்னை சிரமப்படுத்தணுமா? அதுங்க அதுங்க அப்பத்தாட்டையே இருக்கட்டும்மா. ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் சோறு வர்றத வேணும்னா தெண்டச்சோறுன்னு சொல்லுங்க. ஏன்னா உழைச்சு சாப்பிட்றதுக்கு உங்க கை காலில் தெம்பு இருக்கு, நீங்க ஓடி திங்கலாம் உட்காந்து திங்கலாம். ஆனா என் பேரன் பேத்திகளுக்கு சாப்பிட்றதெல்லாம் ஏன்டி எப்படி சொல்ற? அதுகளுக்கு மிஞ்சி தானே எல்லாம். இந்த காப்பரிச்ச லீவுக்கு நீ பிள்ளையில வர சொல்லு. எம்மா, அப்ப என்னையும் என் புருஷனையும் தண்டை சோறுங்கிறியா நீனே? அடி அப்படி சொல்லலடி, புள்ளைகளை சிரமப்படுத்துறோம்னு சொன்னீல, அதுக்காக சொல்றேன். ஒரு பேச்சுக்கு ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாது போ.
அம்மா சரி, இதை புடிங்க, வயல்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சுப்பிரமணி, மருமையனுக்கும் ஏதாவது ஒரு வேலை ஏற்பாடு பண்ணினா நல்லா இருக்கும். அவரும் பொழுதோட வீட்டை சுத்தி தானே வந்துகிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போவார் இல்லப்பா.
கிழவி சும்மா இருக்க மாட்டா போல் இருக்கே. முன்னாடிலாம் வந்திருந்தா மருமைய வேலை பார்த்தா வேர்க்கும்னு சொன்ன கிழவி இப்ப மயன்ட்ட ஏவி விட்டு வேலை பார்க்க சொல்றா. ஒருவேளை நம்ம இங்க வந்து இருக்கிறது கிழவிக்கு பிடிக்கலையோ?
மச்சான், உங்களுக்கு ஏதாவது வேலை ஏற்பாடு பண்றதுன்னா சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா மச்சான், உங்களால முடிஞ்ச ஒரு நல்ல வேலையா ஏற்பாடு பண்ணுங்க.
வேலை ஏற்பாடு பண்ணவா? வேர்த்தாலே உடம்பு வலிக்குதுன்னு சொல்ற மூதேவி வேலை ஏற்பாடு பண்ண சொல்லுது. இது எந்த வேலைக்கு போதான்?
கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன் மச்சான். நீங்க எம்புட்டு சம்பளம் எதிர்பார்க்கறிய, எந்த மாதிரி வேலை எதிர்பார்க்கறியன்னு சொல்லுங்க, உங்களுக்கு ஏத்தது மாதிரி வேலையை பார்த்துருவோம்.
காலையில பத்து மணிக்கு வேலைக்கு போனேன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் டான்னு வேலையை விட்டுறேன்னு. மத்தியான சாப்பாடை வீட்ல இருந்து கொண்டுட்டு வர்றது மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல நான் வந்து வீட்டுல சாப்பிட்டுட்டு போறதுக்கு டைம் கொடுத்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை மச்சான். அப்புறம் வேலை பார்க்குற இடம் ஃபுல் ஏசி போட்டு சும்மா குளு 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 குளுன்னு இருக்கணும். ஏன்னா எனக்கு வேர்த்தா உடம்புக்கு ஒத்துக்கிறாது மச்சான், அதனாலதான் பாத்துக்கிறேங்க. அப்புறம் சம்பளம்னு எதிர்பார்ப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு எழுபதுல இருந்து எண்பது, அதுக்கு மேல போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு ஒரு ரூபா கூட கீழே வரக்கூடாது மச்சான். அந்த மாதிரி வேலையா பாருங்க, அப்பதான் நமக்கு செட் ஆகும்.
மாட்டினடா என் பம்பரக்கட்ட மண்டையா, யாருக்கு வேலை வாங்கி கொடுக்கலான்னு பாக்குற? இவன் சோம்பேறி வம்சத்துக்கு மூத்த தலைமுறையாக்கும். இவனை போய் வேலைக்கு அனுப்புறாராம். வேலைக்கு நல்ல ஆளை பார்த்து கேட்க வந்தாங்க பாரு. அப்போ மருமையனே, இதுக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே? எழுபதாயிரத்துக்கு எண்பதாயிரத்துக்கும் தூக்கி கொடுக்குற வேலையை எவன் வச்சிருக்கேன்? அதுவும் பொழுதோட ஏசி குளு குளு குளுன்னு இருக்கணுமாம்ல. ஏழை சுப்பிரமணி, வீட்டுல போய் வேலை இருந்தா பாருடா. பொலப்பத்தவன் புளிய முத்து வித்து பொண்டாட்டிக்கு வேப்பெண்ணெய் வாங்கிட்டு போனானா. அந்த கதை எவ்வளவு இருக்கு இந்த கதை?
மச்சான் எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்போ போயிட்டு வர்றேன்.
என் வேலையவும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிறோங்க மச்சான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கே ரெஃபர் பண்ணுங்க, நானே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்றேன் சொல்றேன் மச்சான்.
மனுஷா, ஏயா இப்படி அதுங்க ரெண்டையும் ஓட விடுற?
அப்புறம் உங்க ஆத்தா ஆட்டுக்காலு சூப்பை கொண்டுட்டு வந்து உனக்கு மட்டும் ஊட்டி விடுது. உங்க அண்ணன் பழத்தையும் ஹார்லிக்ஸையும் கொண்டுட்டு வந்து உனக்கு மட்டும் அடிச்சு கொடுக்க சொல்றியா? இப்ப என்னடானா வேலைக்கு போனா எங்க இருந்து போறதா? வேர்த்தா எனக்கு ஒத்துக்கிறாதுன்னு உனக்கே தெரியும்ல.
இப்போ உனக்கு சூப்பு கொடுக்கலங்கிறது பிரச்சனையா, இல்ல உன்னை வேலைக்கு போக சொன்னது பிரச்சனையா?
ரெண்டும் தான்.
ஐயோ கடவுளே, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட.
அட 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 அட, மசாலா டீனா மசாலா டீ தாக்கா. இந்த மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து ஒத்தாப்புல உட்காந்து ஒன்னா அப்படி பேசிக்கிட்டே காப்பி குடிச்சு எம்புட்டு நாளாச்சு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு ஆளுக்கு ஒரு திசையில தெரிஞ்சிடறான். இப்படியெல்லாம் ஒன்னா உட்காந்து பேச எங்க நேரம் கிடைச்சிச்சு?
அம்மாடி நெடுவழி, நாலு பேரும் மரத்தடியில போய் உட்கார்ந்து பேசியே ரொம்ப நாளாச்சே. என்னத்தையோ போ, இனிமேலாவது எல்லா பிரச்சனையும் ஓஞ்சு நிம்மதியா இருந்தா சரிதான். அக்கா, நயன்தாரா வீட்டுக்காரு ஹனிமூன் போறோம்னு சொன்னாங்கல்ல, அப்படியே நீங்க எல்லாருமே வாங்க, சேர்ந்து போய் ஆளுக்கு ஒரு கார்ல சுத்தி பார்த்துட்டு வருவோம்னு கூப்பிட்டாரு. என்னக்கா செய்வோம், போவோமா வேணாமா?
அக்கா, அப்ப டூருக்கு பிளான் பண்ணிருக்கியா?
இது நான்லாம் ஒன்றும் பிளான் பண்ணல. கொழுந்தனாரு கேட்டாரு, வாங்க வீட்டுக்குள்ளே தானே கிடைக்கிய, எல்லாரும் போயிட்டு வருவோம்னு. நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்டு கலந்து பேசிட்டு சொல்லுவோம்னு சொன்னேன். இல்ல அவரு தான் ஒரு ஆசைக்கு கேக்குறாருன்னா நம்மளும் சேர்ந்துக்கிட்டு வாயை பொழந்துக்கிட்டு போக முடியுமா? அதுக்கு சின்ன சிறுசுங்க வெளியே தருவ போகணும்னு நினைக்கீங்க, நம்மளும் சேர்ந்து போனா அதுகளுக்கு நல்லா தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவங்க தானே போயிட்டு வரட்டும்.
ஏன் நிக்கிலிக்கா அப்படி சொல்றீங்க? அவங்க அவங்க ஹனிமூனை என்ஜாய் பண்ணட்டும், நமக்கு இது ஒரு வாய்ப்பு தானே. நம்ம காசு செலவழிச்சு தானே போக போறோம், போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்க்கா. நானும் இந்த மாதிரி டூர் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா நிகிலிக்கா, நாளையோட பரீட்சையும் முடியுது. காப்பரிச்சை லீவ் விட்டுருவாங்கக்கா. இந்த லீவ்ல எங்கேயாவது போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்க்கா. என் மயனும் லீவுக்கு எங்கேயாவது போகலாம் போகலான்னு கேக்குறேன்.
அடி என்னடி இவளுக சின்ன பிள்ளை மாதிரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளுக. அவங்க சின்ன சிறுசுக போகையில நம்ம என்னன்னு போறது?
நீ ஒண்ணு மாடன் சொல்றது மாதிரி நம்ம என்ன அவங்களுக்கு நடுவுலையா போய் உட்காந்துருக்க போறோம்? அட அவங்க தனி கார்ல அவங்க கப்பலா என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும். நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கார் எடுத்து நம்ம தனியா போலாம்க்கா. ரொம்ப நாள் ஆச்சு, ஜாலியா எங்கேயாவது போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் தானே கேக்குறோம். நீ மட்டும் இப்படி பண்ணுவக்கா?
சரி சரிடி அத்தாக்களா, இவளுக எல்லாரும் ஒரு முடிவெடுத்து நான் மட்டும் தப்புங்கிறது மாதிரி பேசுவாளுக. சரி, பிள்ளைகளுக்கு பரீட்சை நல்லபடியா முடியட்டும், அங்கிட்டு ரெண்டு நாள் சென்று போயிட்டு வருவோம்.
சரி, ட்ரிப்பு போலான்னு பிளான் பண்ணியாச்சு. ஊட்டியா கொடைக்கானலா எந்த ஊருக்கு போறோம்?
உடனே அதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை பொறுப்புலயே விட்டுருவோம். அவங்களுக்கு எந்த ஊரு பிடிச்சிருக்கோ அங்கேயே நம்மளும் போவோம்.
அதுவும் சரிதாக்கா. இந்த ஊரையும் இந்த வீட்டையும் விட்டு தாண்டினாலே நமக்கு சந்தோஷம் தான். ஆனா புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு அப்படி இல்லையில. அவங்க மனசுலயும் ஒரு ஆசை வாசங்கள் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த ஊருக்கே போவோம், நமக்கு என்ன பிரச்சனை? எங்கேயோ வெளியில போனா சரிதான்.
மனசா மனசா வாங்க சாந்தி அக்கா. அன்னக்கிளி வீட்டுக்கு போனேன், அவ புள்ளைய இங்க இருக்கம்னு சொன்னாங்க. நெடுவாளி வீட்டுக்கு போனேன், அவங்க மாமியாவும் வனசா வீட்டுல இருக்கும்னு சொன்னாங்க. அப்ப மாடனு இங்கதான் இருப்பான்னு இங்கேயே வந்துட்டேன். என்னம்மா சாந்தி, எல்லார் வீட்டுக்கும் அலைஞ்சிருக்க, அப்படி என்ன விஷயம்? நாளைக்கு பாவாடைக்கு பொண்ணு வாக்க போலான்னு இருக்கோம்ல, அந்த விஷயமாத்தான் உங்களை கூப்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன்.
அட ஆமா, ரெண்டு நாளா பாவாடை அதை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கியா, மறந்தே போயாச்சு. ஏ சாந்தி அக்கா, நாளைக்கு எத்தனை மணிக்கு?
காலையில சாப்பாடை வீட்லயே முடிச்சுக்கிட்டு ஒரு ஒன்பதரை போல கிளம்பலான்னு பாக்குறேன். எல்லாரும் வந்துருங்க.
அப்புறம் எங்க தம்பி பாவாடைக்கு வராம வேற யாருக்கு வரப்போறோம்? கண்டிப்பா வந்துருவோம் சந்தியக்கா.
மனசா நீனும் வந்துருமா. சரிக்கா, சொல்லவா வேணும், அதெல்லாம் முன்னாடி வந்து நிப்போம். சரி அன்னக்கிளி, அப்ப நான் போயிட்டு வரேன், வீட்டுல வேலை இருக்கு. நாளைக்கு தட்டு தம்பாளத்துக்கெல்லாம் சாமான் வாங்கணும். அம்மா வேலை இருக்கும்ல, நீ போயிட்டு வா சாந்தி, அதெல்லாம் காலையில கண் மாதிரி நாங்க வந்துருவோம். அம்சா குட்டி, உங்க அண்ணங்காரனுக்கு பொண்ணு வாக்க நாளைக்கு நீனு வந்துரு. அப்பதானே நாளைக்கு உன் கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் முன்னாடி நின்று நல்லது கெட்டது செய்வியா?
ஆ சரிங்கம்மா, நாலு நாளாக ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டேன். லீவ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வரேம்மா.
சரிப்பா சரிப்பா, அப்ப நான் போயிட்டு வரேன். அன்னக்கிளி வரவா? ஆ போயிட்டு வா சாந்தி, போயிட்டு வா போயிட்டு வா.